ஸ்டேஜ் மேலே ஏறி அத்தனை பேத்துக்கு முன்னாடி தன்னோட சொந்த பசங்களையே அசிங்கப்படுத்துற மாதிரி பேசின ஒரு ரெண்டு அப்பாக்களோட ஃபன்னி மூமெண்ட்ஸ் தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல டாப் டூல பார்க்க போறது விஜயோட அப்பா விஜய் கிட்ட படத்துக்காக கால் ஷீட் கேட்டப்போ தளபதி விஜய் என்னென்னலாம் சொன்னாரோ அதை ஒண்ணு கூட விடாம துப்பாக்கி படத்தோட ஆடியோ லான்ச்ல ஸ்டேஜ் மேலேயே நின்று அத்தனை பேத்துக்கு முன்னாடி ஓப்பனா உடைச்சிருப்பாரு.
அப்படி ஒரு படம் எனக்கு கொடுப்பான்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு பெரிய டைரக்டர் கொடுங்க, பெரிய காம்பினேஷன் கொடுங்க, நான் வந்து கால் ஷீட் தரேன்னாரு.
இவர் இதெல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கும்போது கீழே உட்காந்து கேட்டுட்டு இருந்த தளபதி விஜயோட ரியாக்ஷன் என்ன அப்படிங்கறத நீங்களே பாருங்களேன். நம்பர் ஒன்ல பார்க்க போறது கங்குவா படத்தோட ஆடியோ லான்ச்ல சூர்யாவோட அப்பா சிவகுமார் சூர்யாவுக்கு காலேஜ்ல சீட்டே தர மாட்டேன்னு சொன்னாங்க. கடைசியா நான் தான் வாங்கி கொடுத்தேன், ஆனா அரியர் வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜில் நின்று சொல்லிட்டு இருப்பாரு.
சிவாஜி கணேசன் பையன் பிகாம் கம்ப்ளீட் பண்ணல, உங்க பையன் கம்ப்ளீட் பண்ண மாட்டானார், என் பையன் கம்ப்ளீட் பண்ணுவான்னு சொல்லி சீட் வாங்கினேன். அதே மாதிரி பிகாம் ஃபைனல் இயர்ல நாலு அரியர்ஸ்.
ஆடியன்ஸ் சைடில் உட்காந்துட்டு இருந்து இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த சூர்யாவோட ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறத நீங்களே பாருங்களேன்.